நிறைந்த நினைவுகளே பாடித்திரிந்த பல்லாம் அங்கே உட்கார்ந்து பேசணும், பழகணும். முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நகம் நட்பதே நட்பு. அந்த அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நன்றி அறிவிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கைகளில் வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனாலும் கூட இந்த மாமன்றம் என்பது வரலாற்று பெருமைக்குரியது என்பதை நினைவுபடுத்துகிற வகையிலே தான் 5 ஆண்டு காலம் நிறைவேற்றிருக்கிறோம். இன்று பிரிந்து செல்லுகிறோம். நான் கூட இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று நேற்றே ஒரு பாடலை சொன்னேன். பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித்திருந்த பல்லாம் அங்கே உட்கார்ந்து பேசணும், பழகணும். இருக்கு, வருத்தமாக இருக்கு. மீண்டும் யார் வருவார்கள் என்பதை அந்தந்த தொகுதி மக்கள் தீர்மானிப்பார்கள் என்பதை நான் யாரும் குற்றச்சாட்டாக சொல்லவில்லை. யாருக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருவதற்கு வாய்ப்பு கிட்டும், மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்பதை சொல்லி இந்த மாமன்றத்தை சிறப்பாக வழிநடத்திய நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எல்லோரையும் அரவணைத்து எதிரும் புதிருமான கருத்துக்கள் வந்தாலும் கூட இதை ஏற்றுக்கொண்ட மனப்பக்குவம் படைத்திருக்கிறேன். ஆகவே அமைச்சர் பெருமக்களுக்கும், இது அமைச்சர் பெருமக்களிலே இள வயதாக இருந்தாலும் நானெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்கட்சி முதல் வரிசையில் இருக்கிற கட்சி தலைவர்கள், ஒட்டுமொத்தமாக இந்த மன்றத்தில் இருக்கிற அனைத்து சட்டமன்ற உறுப்பினரான அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எல்லோரும், நாம் எல்லோரும் நலமோடு வாழ வேண்டும், உடல் ஆரோக்கியமோடு வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும் என்று நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த அவையிலே நிறைவேற்றக்கூடிய சட்டங்களை, திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுகிற நம்முடைய அதிகாரி பெருமக்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட நிதித்துறை செயலாளர், முதலமைச்சர் செயலாளர்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அரசு துறை செயலாளர்கள், துறை தலைவர்கள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே நடக்கிற செய்திகளை எல்லாம் நாட்டுக்கு எடுத்து சொன்ன நம்முடைய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி நன்றி என்று சொல்லிக் கொள்வதோடு நான் ஒரு பணிவான வேண்டுகோளை வைக்கிறேன். நிறைய திட்டங்களை சொன்னதாக சொல்லுகிறீர்கள். இன்று நாட்டுக்கு உணவளிக்கும் முதல் தொழில், ஆதார தொழில் வேளாண்மை. காலையில விவசாயிகள்லாம் சொன்னாங்க என்கிட்ட, நீ ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு சொன்னாங்க. இல்லை, இருக்காதுன்னு நினைச்சேன். ஒரு வாய்ப்பு கிடைத்ததுனால இந்த விவசாயிகளை எல்லாம் பெற்ற கடனை தள்ளுபடி செய்வதற்கு ஆவணம் செய்ய முடியுமா என்பதை ஆலோசிக்க வேண்டும். அதே நேரத்தில் நாட்டின் மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கிற பெண்கள், அவங்கள் முன்னேறினால் நாடு முன்னேறும் என்று மகளிர் உரிமை தொகையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிற அரசு.
மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி செய்ய முடியுமா என்பதை ஆலோசிக்க வேண்டும். அதை போலவே
ரெண்டுமே தள்ளுபடி பண்ணியிருக்கு, ரெண்டையும் பண்ணியாச்சு. மகளிர் சுய உதவிக்குழு வந்த உடனே பண்ணிட்டாங்க கடன் தள்ளுபடி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தகுதியானவங்க அவ்வளவு பேருக்கும் பண்ணிட்டாங்க. விவசாய கடனும் தள்ளுபடி பண்ணியிருக்கு. நன்றி.
கடன் படிச்சாங்க, வேலைக்கு போக முடியல, அதையும் செய்தால் நல்லது.
அது கூட்டுறவுத்துறையில உள்ள கல்வி கடன்லாம் தள்ளுபடி பண்ணிட்டோம். நன்றி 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 நன்றி.
வைத்து ஒட்டுமொத்தமாக இந்த 5 ஆண்டு காலம் இந்த அவையில் சிறப்பாக பணியாற்றிய நம் அனைவருக்கும் நாமே நெஞ்சார்ந்த நன்றி சொல்லிக் கொள்வதோடு, முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நகம் நட்பதே நட்பு. அந்த அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நன்றி அறிவிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, நன்றி. நட்பு வளரும், தொடரட்டும். நன்றி.